பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஊத்துல் கிதாப ஆமினு பிமா நஸ்ஸல்னா முசத்திகல் லிமா மஅக்கும் மின் கபலி அன் நதுமிஸ உஜூகன் ஃபனருத்தஹா அலா அதுபாரிஹா அவ் நல்அனஹும் கமா லஅன்னா அஸ்ஹாபஸ் சபதி வகான அம்ருல்லாஹி மஃபூலா. சரி, அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, யா ஐயுகல்லதீன ஊத்துல் கிதாப, ஊத்துனா வழங்கப்பட்டார்கள், கொடுக்கப்பட்டார்கள் அர்த்தம். வேதங்களை கொடுக்கப்பட்டார்களே, வேதங்களை கொடுக்கப்பட்டோரேன்னு அர்த்தம். வேதங்கள் கொடுக்கப்பட்டோரே. வேதங்கள் கொடுக்கப்பட்டோர்னா யாரு? யூதர்கள், கிறிஸ்தவர்கள். தௌராத் வேதம், இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டோர். இவங்க வந்து என்ன செய்யணுமா? தௌராத் வேதம் மட்டும் இருக்கும்போது தௌராத்தை நம்பணும். இஞ்சில் வந்த பின்னால இஞ்சில நம்பணும். குர்ஆன் வந்த பின்னால எதை நம்பணும்? குர்ஆனை நம்பணும். தௌராத்து இஞ்சில்லாம் இப்ப விட்டுறணும். எதை தான் நம்பணும்? குர்ஆனை நம்ப வேண்டும். அதான் அல்லாஹ் சொல்றான், யா ஐயுகல்லதீன ஊத்துல் கிதாப, வேதம் கொடுக்கப்பட்டோரே, ஆமீனு, நீங்கள் நம்புங்கள், பிமா ஒரு வேதத்தை, அந்த வேதம் தான் குர்ஆன். நஸ்ஸல்னா நாம் அதை இறக்கி வைத்தோம், முசத்திகன் உண்மைப்படுத்தக்கூடியதாக, உண்மைப்படுத்தக்கூடியதாக. தௌராத்தையும் இஞ்சில் வேதத்தையும் ஜபூர் வேதத்தையும் குர்ஆன் தான் என்ன செய்யுதுமா? உண்மைப்படுத்துகிறது. ஏன்னா எனக்கு முன்னால யாரெல்லாம் வந்திருக்கிறா? தௌராத் வந்திருக்குது, ஜபூர் வந்திருக்குது, இஞ்சில் வந்திருக்குதுன்னு எதுதான் உண்மைப்படுத்துது? குர்ஆன் தான் உண்மைப்படுத்துகிறது. அதான் முசத்திகன், நாம் இறக்கி வைத்த அந்த வேதமாகிறது உண்மைப்படுத்துகிறது. எதை உண்மைப்படுத்துகிறது? லிமா மஅக்கும், உங்களோடு இருக்கக்கூடிய வேதத்தை அது என்ன செய்கிறது? உண்மைப்படுத்துகிறது. அப்ப நீங்க தௌராத்தை நம்பியதோடு குர்ஆனையும் நம்ப வேண்டும். இஞ்சிலை நம்பியதோடு குர்ஆனையும் என்ன செய்யணும்? நம்ப வேண்டும். நீங்கள் நம்ப மறுத்தால் உங்களுக்கு ரெண்டு வகையான வேதனை, அல்லது ரெண்டில் ஒரு வகையான வேதனை நிச்சயமா என்ன செய்யும்? வரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது என்ன வேதனை பாருங்க. மின் கபலி, இதுக்கு இப்ப அர்த்தம் வைக்காதீங்க. அன் நதுமிச உஜூகன், தமச அப்படின்னா சிதைத்தான் அப்படின்னு அர்த்தம். தமச சிதைத்தான்.
அந்நதுமிச உஜூகன், முகங்களை நாம் சிதைத்து விடுவதற்கு முன்னால். அவ யூதர்களுக்கும் கிறித்தவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை. என்ன எச்சரிக்கை? நீங்க குர்ஆனை நம்பணும். குர்ஆனை நம்பல அப்படின்னா நாம என்ன செய்வோம்? முகத்தை சிதைத்து விடுவோம். உலகத்திலே அல்லாஹ் சிதைப்பான் ஒன்று, இல்லைன்னா மறுமை நாள் ஆகரத்துல அதுக்குள்ள தண்டனை என்ன செய்வான்? கொடுப்பான். சரி, அப்ப அந்நத்மிச உஜூகன், நாம் அந்த முகத்தை சிதைத்து விடுவோம். அல்லாஹ் சொல்றான், ஃபனருத்தகா, நாம் அதை மாற்றி விடுவோம். ரத்த அப்படின்னா திருப்பி கொடுத்தான் அர்த்தம். மாற்றுதல், ரத்தன மாற்றினான், திருப்பி கொடுத்தான். அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நமக்கு வந்து கண்ணு காது மூக்கு வாயில எங்கம்மா இருக்குது? முன் பக்கம் தானமா இருக்குது. பிடரி வந்து பின்னால இருக்கலாமா? அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீ தௌராத்தை ஏற்றுக்கொண்டு குரானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், இஞ்சியிலை ஏற்றுக்கொண்டு குரானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், உன்னுடைய முகத்தை பிடரியை போன்று நாம் சிதைத்து விடுவோம். அப்ப அவன் மூக்கு கண்ணு வாய் எதுவுமே இருக்காது. என்ன செஞ்சிரும்? மொழுக்கட்டையா போயிரும் முகம். அதான் ருத்தகா அலா அதுபாரிகா. துபுருடைய பன்மை தான் அதுபார். துபுர்னா பின்பகுதின்னு அர்த்தம். அதுபாருக்கு நேரடி அர்த்தம் வந்து பின்பகுதி. இங்க வந்து பிடரின்னு வச்சுக்கணும். பிடரி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாமா, தொழுகையில வந்து இமாமுக்கு முந்தி யார் சஜிதாவிற்கு செல்கிறாரோ, இமாமை முந்தி முந்தி யாரு அந்த கடமைகளை செய்கிறார்களோ அவர்களின் முகத்தை கழுதையின் முகமாக அல்லாஹ் என்ன செய்வான்? மாற்றி விடுவான் வருதுலம்மா. உண்மையிலேயே கழுதை முகமா போயிரும், இல்லைன்னா கழுத குணம் வந்துடும். விளங்குதா? அந்த மாதிரி இவர்களுடைய முன்பகுதியை, முகங்களை, உஜூகுனா என்ன அர்த்தம்? முகங்கள். அந்த முகங்களை பிடரிகளை போன்று நாம் மாற்றி விடுவோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். பிடரி முன்னாலையும் இந்த மூக்கு வாயில பின்னால இருக்குன்னு வச்சுக்கிடுவோம், எப்படி இருக்கும்? அடுத்து பாருங்க, அவ் அல்லது நல் அனகும். லஅன அப்படின்னா சபித்தான். லஅன எல் அனு எல் அனானி எல் அனூன, அதுல இருந்து அல் அனு. இங்க அண்ணு வர்றதுனால நல் அன. அன் நத்திமிஸ்ல அண்ணு வந்துச்சுலமா, நத்திமிசூன் இருக்கும். அந்த அண்ணு வர்றதுனால நசபு செய்யறான் நத்திமிசேண்டு. அதே அண்ணு வந்து இங்க வரும். அவ் அன் நல் அனகும், நாம் அவர்களை சபித்து விடுவதற்கு முன்னால்.
சபித்து விடுவதற்கு முன்னால் யாரை போன்று சபித்தல்? கமா லஅன்னா. லஅன்னாங்கிறது முத்தக்கல்லிமாக தான், தஸ்னியா ஜம்மு. லஅன லஅனா லஅனௌ லஅனத்த லஅனத்தா லஅன்ன லஅன்த லஅன்துமா லஅன்தும்லது லஅன்து லஅன்னா. நாம் சபித்தோம், நாம் சபித்ததை போன்று யாரை? அஸ்ஹாப சபுத்தி, சனிக்கிழமை வாசிகளை. சபுத்தனா சனிக்கிழமைமா, அஸ்ஹாபனா வாசிகள். சனிக்கிழமை வாசிகளை நாம் சபித்ததை போன்று அவர்களை நாம் சபித்து விடுவோம். ஏம்மா சனிக்கிழமை வாசிகள்லாம் யாருமா?
யூதர்கள் அவங்க வந்து மீன் பிடிக்க போக கூடாது.
யூதர்கள். ஞாயிற்றுக்கிழமை வாசிகள் யாரு? கிறிஸ்தவர்கள். நாமெல்லாம் வெள்ளிக்கிழமை வாசிகள், அப்படிதானம்மா? நாம வந்து ரசூல்லா சொன்னாங்களா, சமுதாயத்தால் கடைசியானவர்கள் நாம், ஆனால் எல்லாவற்றிலும் நாம் தான் முதலானவர்கள். ஏன்னா நம்மளுக்கு சிறப்பான நாள் எது? வெள்ளிக்கிழமை. வாரங்கள்ல முதல் நாள் என்னதாமா? அல்லாஹ் துனியாவை எப்பதான் படைச்சான்? வெள்ளிக்கிழமை தான் படைச்சான். அடுத்து வந்து சனிக்கிழமை யூதர்களுக்கு, அடுத்து தான் யாருக்கு? கிறிஸ்தவர்களுக்கு. வக்கான அம்ருல்லாஹி மஃப்ரூலா. அல்லாஹ் வந்து இந்த மாதிரி முகத்தை சிதைத்து விடுவோம், சபித்து விடுவோம் அப்படிங்கிறத விளையாட்டுக்கு சொல்லல. அல்லாஹ்வுடைய கட்டளையை அல்லாஹ் செய்து முடிப்பான். என்றைக்கு குர்ஆனை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் சாபத்திற்குரியவர்கள் தான். அவர்கள் வந்து முகம் சிதைக்கப்படக்கூடியவர்கள் தான். இன்றைக்கு இல்லை என்றாலும் அல்லாஹ் என்ன செய்வாமா? மறுமை நாள்ல அந்த முகத்தை சிதைப்பான். அதான் வக்கான அம்ருல்லாஹி, அம்ருனா இங்க கட்டளைன்னு அர்த்தம். அல்லாஹுடைய கட்டளை ஆகிறது மஃப்டூலா, அது என்ன செய்யுமா? கட்டாயமாக நிறைவேற்றப்படும், முடிக்கப்படும். வலக்கத அலிம்துமுல்லதீன அஅ்ததௌ மின்கும், உங்களில் சனிக்கிழமை வரம்பு மீறியோரை நீங்கள் அறிவீர்கள். மின்கும் ஃபி சபுத்தி, சபுத்துனா சனிக்கிழமை. ஃபகுல்னா லஹும், அவர்களுக்கு நாம் கூறினோம், கூனு கிரதத்தன் ஹாசியே, இழிந்த குரங்குகளாக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று நாம் என்ன செய்தோம்? கூறினோம். ஏமா இவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். யாரு? யூதர்கள், சனிக்கிழமை வாசிகள். குரங்குகளாக மாற்றப்படுற அளவுக்கு அப்படி என்ன தப்பு செஞ்சாங்க? அதுல இன்னொரு கூட்டம் வந்து பன்றிகளாக மாற்றப்பட்டது, பன்றிகளாக. இன்னும் சில பேர் எலிகளாக என்ன செஞ்சிருக்காங்க? மாற்றப்பட்டிருக்கிறாங்க.
சரி, இவர்கள் குரங்குகளாக மாற்றப்படுவதற்கு முன்பே உலகத்துல குரங்களா இருக்கு, பன்றியும் இருக்கு, எலியும் என்ன செய்யுதுமா? இவங்க ஏன் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் அப்படின்னா, சனிக்கிழமை ஒரு சட்டம், அவங்க பெரும்பாலும் மீன் பிடிக்கத்தான் போவாங்க. இப்ப நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் இருக்கலாமா? இதா நூதிய லிசலாத்தி மீ யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. வெள்ளிக்கிழமை தொழுகைக்காண்டி வாங்க சொல்லப்பட்டால் வியாபாரத்தை முடித்து விடுங்கள். நீங்க சில பேர் ஆளை மாத்திட்டு கடைக்கு போவாங்க, செய்யக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் வியாபாரம் பார்ப்பதே ஹராம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். கடையை இழுத்து மூடிட்டு தொழுகைக்காண்டி என்ன செய்யணும்? வரணும். தொழுக முடிஞ்சோன்னா ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வபத்தகு மின் ஃபதலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு மணி நேரம் கடையா இழுத்து மூடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா யூதர்களுக்கு அப்படி இல்லை, சனிக்கிழமை முழுவதும் வேலைக்கே போகக்கூடாது. ஆமா, சனிக்கிழமை முழுவதும் என்ன செய்யக்கூடாமா? மீன் பிடிக்கவே போகக்கூடாதுன்னு அல்லாஹ் சட்டம் போட்டான். அதே மாதிரி எல்லாருமே கடைபிடிச்சாங்க. சைத்தான் உள்ள நுழைஞ்சி மீன் பிடிக்கத்தானே போகக்கூடாது, நீங்க வெள்ளிக்கிழமை வரும்போதே கடல்ல இருந்து ஒரு ஓடையை வெட்டி ஒரு பெரிய குழியை தோண்டி வச்சிருங்க, சனிக்கிழமை மீன்லாம் எங்க வந்து விழுந்துரும், அந்த பள்ளத்துல வந்து விழுந்துரும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுப்பான். அது நல்லதா பட்டுச்சு அவங்களுக்கு. அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா, கடல்ல இருந்து ஒரு பெரிய ஓடையை வெட்டி ஒரு பெரிய குழியை தோண்டி வச்சிருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை போனாங்கன்னா கடல்லையும் மீனை பிடிச்சிக்கிருவாங்க, இந்த குழியில கிடக்கிற மீனை என்ன செய்வாங்க, பிடிச்சுக்கிருவாங்க. கொஞ்ச நாள் போச்சு, எத்தனை நாளைக்கு தான் சனிக்கிழமை மீன் பிடிக்காம போகாம இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் என்ன செஞ்சிச்சு, மீன் பிடிக்க போயிட்டாங்க. இன்னொரு கூட்டம் மீன் பிடிக்க போகலை. ஏமா ஒரு கூட்டம் பகிரங்கமா என்ன செஞ்சிட்டாங்கம்மா, மீன் பிடிக்க போயாச்சு. இது முதல் கூட்டம். ரெண்டாவது கூட்டம் மீன் பிடிக்க போகலை, ஆனா போறவங்களை தடுக்கலை. நல்லா கவனிக்கணும், நம்மளும் தப்பு செய்யக்கூடாது, தப்பு செய்யறவனை பார்த்துட்டு அமைதியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், அது தப்புன்னு நம்ம சொல்லணும். ஆனா ரெண்டாவது கூட்டம் மீன் பிடிக்க போகல, ஆனா போறவங்களை என்ன செய்யல, தடுக்கல. மூன்றாவது கூட்டம் மீன் பிடிக்கவும் போகல, போறவங்களையும் தடுத்தாங்க. இது நல்ல கூட்டம். அதாவது அப்படி மூன்று கூட்டமா என்ன செய்யறாங்கம்மா, மாறிடுறாங்க. இப்போ ஒரு நாள் இந்த போகாம தடுத்தாங்க பாருங்க, அவங்க பாக்குறாங்க அந்த ரெண்டு கூட்டத்தையும் காணோம். போய் பார்த்தா எல்லாமே குரங்கா நிக்குது. எல்லாமே என்ன செஞ்சிட்டாங்கம்மா, இந்த மீன் பிடிக்க போனவங்களும் போறவங்களை தடுக்காம இருந்தவங்களும் என்ன செஞ்சிட்டாங்க, குரங்குகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள். அப்ப இவங்க கேட்கறாங்க, நாங்க உங்களை தடுக்கலையா அப்படின்னு. அதுக்கு ஆமாங்கிற மாதிரி தலையை ஆட்டுனாங்க. 3 நாள் சாப்பாடு குடிபானம் இல்லாம நாலாவது நாள் எல்லாமே குரங்கு ஃபுல்லா என்ன செஞ்சுட்டு செத்து மடிந்து விட்டது. அதான் அல்லாஹ் என்ன செய்யறாமா இந்த ஆயத்துல சொல்றான், வழக்குது அலிம் துமுல்லதி நஅத்ததவு மின்கும் ஃபி சபுத்தி, சனிக்கிழமையில் யார் வரம்பு மீறுகிறார்களோ அவர்களை பார்த்து நாம் சொன்னோம், கூனு கிரதத்தன் ஹாசியின், நீங்கள் எப்படி மாறிவிடுங்கள், குரங்குகளாக மாறிவிடுங்கள்.
ஏன்னா யாரை அல்லாஹ் உருமாற்றினானோ அவர்களின் சந்ததிகள் உருவாகாது. இப்ப குரங்கெல்லாம் மாற்றப்பட்டாங்கல்லம்மா, இவங்கள என்ன கிடையாது, அவங்க வந்து குழந்தை அந்த குரங்குகள் குட்டிலாம் போடலை, 3 நாள் வாழ்ந்தாங்க, சாப்பிடாம குடிக்காம அந்த குரங்கு ஃபுல்லா என்ன செஞ்சுட்டு செத்து போயிட்டு பாருங்க.
சந்ததி கிடையாது, அவங்க
ஃபலம்மா அத்தௌ, அத்தானா வரம்பு மீறினான் அர்த்தம். ஃபலம்மா அத்தௌ அம்மா நுகு அன்கு, எதை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டார்களோ, நகானா தடுத்தான், நுகியன தடுக்கப்பட்டான், நுகிய நுகியா நுகு, எதை விட்டும் அவர்கள் தடுக்கப்பட்டார்களோ அந்த ஒன்றில் அவர்கள் வரம்பு மீறிய பொழுது குல்னாலகும், அவர்களுக்கு நாம் சொன்னோம், கூனு கிரதத்தன் ஹாசியின், இழிவான குரங்குகளாக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று நாம் என்ன செய்தோம், அவர்களுக்கு சொன்னோம். இளைஞர்களெல்லாம் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள், வயதானவர்கள் எல்லாம் பன்றிகளாக என்ன செஞ்சாங்க, மாற்றப்பட்டார்கள். அப்ப கமால் அண்ணா அஸ்ஹாப சபத்தி, சனிக்கிழமை வாசிகளை சபித்ததை போன்று அவர்களை நாம் சபித்து விடுவோம். வக்கான அம்ருல்லாஹி மஃப்தூலா, அல்லாவின் கட்டளையாகிறது செய்து முடிக்கப்படுவதாக உள்ளது. இன்றைக்கு இல்லை என்றாலும் கூட மறுமைன்னு ஒண்ணு இருக்கு. மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வாமா, முகத்தை சிதைத்து விடுவான். உலகத்துல வந்து ஒரு ஆளுக்கு மூக்கு சப்பையா இருந்தாலே அவர் வெக்கப்படுவார் அந்த மூக்கோட வெளியே வர்றதுக்கு. ஆனா உலகமே திரண்டு இருக்கின்ற மறுமை நாள் ஆகிரத்துல அவர் அல்லாஹ் கூப்பிடும் போது என்ன செய்வாருமா, வெக்கப்படுவாரா வெக்கப்பட மாட்டாரா? அங்குள்ள கேவலம் தான் உண்மையான கேவலம். உலகத்துல உள்ளது கேவலமே இல்லை. இப்ப நம்ம ஒரு ஆளுக்கு அநீதம் செய்யறோம் அப்படின்னா என்ன செய்யணுமா, அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கட்டணும். சில பேர் வெக்கப்பட்டு என்ன செய்யறாங்க, மன்னிப்பு கேட்காம இருக்கிறாங்க. ஆனா உலகத்துல கேவலம் வருமோன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையான கேவலம் எங்க தான் இருக்குது, மறுமையில தான் இருக்குது. இன்னல்லாக லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷாஉ வ மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா அலல் இஸ்மன் அதீமா. நிச்சயமாக அல்லாஹ் லா யக்ஃபிரு, அவன் மன்னிக்கவே மாட்டான், ஐ யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். உலகத்துல ஒரு பணக்காரரு, அவருக்கு நிகராக ஒரு பணக்காரர் உருவாகிறார் அப்படின்னா முதல் பணக்காரருக்கு பிடிக்க மாட்டேங்குது.
கொலையில போய் விழுந்துரும். அப்படிதானம்மா? கல்வி விஷயத்துல பொறாமையினால கொலை ஏற்படுது. நமக்கு நிகரா ஒருத்தன் நல்ல மார்க் எடுக்கிறான் அப்படின்னா இவன் இருக்க போய் தானே நம்மளுக்கு நிகரா வாரான். அப்ப நமக்கே ரோஷம் வரும் பொழுது படைத்த ரப்புக்கு ரோஷம் வருமா வராதா? அவன் படைப்பினங்கள்ல அவனுக்கு நிகராக வேறு ஒருவரை நாம் கற்பனை செய்வது கூட பாவம். அதான் இன்னல்லாக லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பி. ஆனாலும் அல்லாஹ் மன்னிப்பான் ஷிர்க. எப்ப மன்னிப்பான்? மௌத்தா போறதுக்கு முன்னாடி காட்டி நம்ம மன்னிப்பு கேட்டுருணும். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமை யஷா. ஷிர்கு அல்லாத, தூன தாலிக அப்படின்னா ஷிர்கு அல்லாத, இணை வைப்பு அல்லாதன்னு அர்த்தம். இணை வைப்பு அல்லாத மற்றவைகளை அல்லாஹ் மன்னிப்பான். தண்ணி அடிச்சா மன்னிச்சிருவான், கொலை செஞ்சா மன்னிச்சிருவான். அதுக்காட்டி கொலை செய்யக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. ஏன்னா லிமையஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் என்ன செய்வான், மன்னிப்பான். ஒரு ஆளு காலமெல்லாம் தண்ணி அடிச்சு மௌத்தா போயிட்டாரு, சிறுக்கு மட்டும் வைக்கலன்னு வச்சுக்கிருவான். இவர் அல்லாஹ் என்ன செய்வான், நியாயமா தீர்ப்பு சொல்றதா இருந்தா இவருக்கு வந்து எவ்வளவு தண்ணி அடிச்சாரோ அதுக்கு தகுந்த தண்டனையை கொடுத்துட்டு சொர்க்கத்தை கொடுக்கறது நியாயம். அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? சில நேரங்கள்ல சரி இவட நான் மன்னிச்சிட்டேன், சிறுக்கு வைக்கலையில தண்ணி தான் அடிச்சிருக்கிறான், இவரை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்டா அது அல்லாஹ்வுடைய இரக்க குணம். உலகதாமா பாவங்கள்லாம் மன்னிச்சுட்டு நேரா சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆனா யாரை மன்னிப்பான் யாரை தண்டிப்பாங்கிறது அல்லாஹ்ட்ட தான் இருக்கு, நமக்கு தெரியாது.
இல்ல ஒருத்தவங்க
ஒமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அதீமா. யார் அல்லாவிற்கு இணை வைப்பாரோ மிகப்பெரிய ஒரு பாவத்தை கற்பனை செய்து விட்டார். பெரிய பாவம், பாவங்களையே உயர்ந்த பாவம் எதாமா? சிர்க்கு செய்யறது. ரெண்டாவது தாய்க்கு தொல்லை கொடுப்பது, பெற்றோருக்கு தொல்லை கொடுத்தல்.